மதுரை நகர கூட்டுறவு வங்கியில் 20 ஆண்டுகளுக்கு முன்னர் பணியாற்றிய பணியாளர்கள் பண பலன்களை வழங்கிட கோரிக்கை. மதுரை புதுநாயக்கர் தெருவில் உள்ள மதுரை நகர கூட்டுறவு வங்கியில் 200க்கும் மேற்பட்ட பணியாளர்கள் பணிபுரிந்து வந்தனர். இந்நிலையில் கடந்த 20 ஆண்டுகளுக்கு முன்பு மதுரை நகர கூட்டுறவு வங்கி பல்வேறு நிர்வாக காரணங்களுக்காக மூடப்பட்டது. அந்த வங்கியில் பணியாற்றிய 200க்கும் மேற்பட்டவர்களுக்கு தற்போது வரை வழங்க வேண்டிய சம்பளம், பணிக்கொடை, இன்சூரன்ஸ் உள்ளிட்ட எந்த ஒரு பண பலனையும் வழங்காமல் உள்ளனர். இதனை கண்டித்து மதுரை நகர கூட்டுறவு வங்கியில் 1996 முதல் 2005ஆம் ஆண்டு வரை வேலை பார்த்து வந்த 10க்கும் மேற்பட்டோர் வங்கியை முற்றுகையிட்டு சம்பந்தப்பட்ட வங்கி மேலாளரை சந்தித்து மனு அளிப்பதற்காக சென்றனர். இதனைத் தொடர்ந்து அவர்கள் அளித்த மனுவில், நாங்கள் மதுரை நகர கூட்டுறவு வங்கியில் பணிபுரிந்து 1996 முதல் 2005 ஜனவரி 7ஆம் தேதி வரை வேலை பார்த்து வந்தோம். 2005 ஜனவரி 7ஆம் தேதி முதல் வங்கி கலைக்கப்பட்டு விட்டதால் சுமார் 20 வருடங்களாக கலைத்தல் அலுவலர் மற்றும் கூட்டுறவுத்துறை அதிகாரிகள் நிர்வகித்து வருகின்றனர். நாங்கள் வங்கி கலைப்பதற்கு முன்னர் ஜூலை 2003 முதல் நவம்பர் 2004 வரை வேலை பார்த்த சம்பள தொகையை நீதிமன்றம் உத்தரவிட்டும் வழங்க மறுக்கிறார்கள். அதேபோல எங்களது பணிக்கொடை தொகை இன்சூரன்ஸ் நிறுவனம் மதுரை நகர கூட்டுறவு வங்கி கணக்கில் செலுத்தி ஓராண்டாகியும் இன்னும் தர மறுக்கிறார்கள். வேறு வேலை வழங்கிடக் கோரி தொடர்ந்த வழக்கில் நீதிமன்றம் எங்கள் மனுவை பரிசீலித்து நடவடிக்கை எடுக்க கூறியும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. ஆனால் 20 வருடங்களாக இந்த அதிகாரிகள் இதே வங்கியில் சம்பளம் பெறுகின்றனர். ஆகவே எங்களுக்கு சம்பளம், கிராஜுவிட்டி தொகை மற்றும் மாற்றுப் பணிகள் வழங்கிட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மனுவில் குறிப்பிட்டுள்ளனர்.
சார், இந்த பேங்க் மூடி 20 வருஷம் ஆச்சு சார். நாங்கள் வந்து ஒரு 200 பேர் வரைக்கும் இந்த பேங்க்கில் வேலை பார்த்தோம். நாங்கள் வந்து பேங்க் மூடின பிறகு மாற்று வேலைக்கு எங்களுடைய பணிக்கூட காசுக்கு மூவ் பண்ணோம். மனு கொடுத்துக்கிட்டே இருக்க அதிகாரிகள்ட்ட 20 வருஷமாச்சு. அவங்க எந்த நடவடிக்கை எடுக்கலை. எனக்கு ஏற்கனவே அந்த அதிகாரிகளை சந்திச்சு மனு கொடுத்துருக்கோம், திருப்பி செஞ்சு தரோம்னு சொல்கிறாங்க. எதுவுமே செய்யலை. அதனால் நம்ம அடிக்கடி அடுத்தடுத்து நாங்கள் மனு கொடுத்துக்கிட்டே தான் இருக்கோம்.
எவ்வளவு பணம் உங்களுக்கு பெண்டிங் இருக்கு? இப்போ என்ன சொல்றாங்க?
எங்களுக்கு வந்து சார் இப்போ எல்ஐசிலேருந்து 3 கோடி 12 லட்ச ரூபா எல்ஐசியில் ஒதுக்கியே ஒரு வருஷம் ஆச்சு சார். அதவே அதை பிரித்து தரமாட்டுறாங்க. 20 வருஷமா ஆடிட் ரிப்போர்ட் போட்டுட்டு தான் தருவாங்க அது இதுன்னு சொல்றாங்க. எங்களை வந்து சரியான பதிலே சொல்ல, பணமும் கொடுக்கல. பேங்க மூடுறையாச்சு, பேங்க மூடி 20 வருஷம் ஆச்சு. ஒரு வீடு கூட ஏலம் கூட விடலை. 20 வருஷமா அவங்க வாடகை இருக்காங்க. அவங்களுக்குள்ள சம்பளத்தை கரெக்டாக வாங்கிடுறாங்க. எங்களுக்குள்ள தொகைகளை தர்றதுக்கு 20 வருஷமா மறுக்கிறாங்க. நாங்கள் மனு கொடுத்துக்கிட்டே இருக்கோம், தர்றோம் தர்றோம்னு சொல்லிட்டு இருக்காங்க சார்.
நீதிமன்றத்துக்கு போனீங்களா?
நீதிமன்றத்தில் வந்து வேலை விஷயமா மனு போட்டிருந்தோம் சார். அதில் வந்து எங்களுக்கு மறு வேலை கொடுக்க சொல்லி கன்சிடர் பரிசீலனை பண்ணுங்கன்னு சொன்னாங்க. இவங்க பரிசீலனை பண்ணி அதை வந்து சட்டப்படி தர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க சார்.
இப்போ 20 வருஷம்னா நிறைய பேர் வயதையும் தாண்டி இருக்கும் இல்லைங்களா?
எல்லாருமே 60, 50லேருந்து 60 வயசு நிறைய பேர் இறந்தே போயிட்டாங்க சார்.
உங்கள் டிமாண்ட் இப்போ என்ன? இப்போ பணி வேணும்.
இப்போ எங்களுக்கு வந்து மாற்றுப்பணி ஏற்கனவே கொடுத்துருக்கோம் சார், அதுவும் தரல. எங்களுக்கு வந்து இப்போ கிராஜுவேட் காசு எல்ஐசியிலேருந்து வந்து இங்கே 3 கோடி 12 லட்ச ரூபா இங்கே வந்து போன 6வது மாதம் ஒரு வருஷம் ஆச்சு வந்து அந்த காசை கொடுக்குற கேட்டுக்கிட்டே இருக்கோம். இந்த ஆடிட் ரிப்போர்ட் போட்டு தரோம், அந்த தரம் இந்த தரம்னு சொல்லிட்டே இருக்காங்க.
இந்த கிராஜுவேட்டி ஒவ்வொருத்தருக்கும் சராசரி எவ்வளோ இருக்கும்
சராசரி 1 லட்ச ரூபாலேருந்து 5 லட்ச ரூபா இருக்கும் சர்வீஸை பொறுத்து வரும் சார்.
சர்வீஸை பொறுத்து? இப்போ என்ன சொல்கிறாங்க அதிகாரி தரப்பு?
சர்வீஸை பொறுத்து.
அதிகாரிகள் நாங்கள் ஆடிட் ரிப்போர்ட் முடிச்சா தர முடியும்ன்றாங்க. முதல்ல வந்து பொலைட்டாக பேசினாங்க, இப்போ தர முடியாத பார்த்து தரோன்ற மாதிரி பேசுகிறாங்க சார்.
இது எவ்வளோ எம்ப்ளாய் இப்போ வரைக்கும் இருக்கீங்க நீங்கள்?
உங்கள்
எம்ப்ளாயி மொத்தம் 200 பேர் சார். இப்போ எத்தனை பேர் இருக்காங்கன்னு தெரியல, ஒரு 25 பேர் 30 பேர் தான் நாங்கள் வந்து கேட்டுக்கிட்டே இருக்கோம்.
இது சார்ந்து இருக்கவங்கெல்லாம் மதுரை சார்ந்தவங்களா வெளியூர் சார்ந்தவங்க?
மதுரையை சார்ந்தவங்க தான் சார்.
மதுரை சார்ந்தவங்க.
ஆமாம்.
ஓகே சார், உங்கள் பேர்?
என் பேர் கே ரவி, நாகமலை புதுக்கோட்டை சார்.